ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோதே என்ன உன் மேன்மையடி! கோதே என்ன உன் மேன்மையடி! உன்னை காண்பவர் நெஞ்சம் மயங்குதடி அம்மா கோதே என்ன உன் மேன்மையடி! உன்னை காண்பவர் நெஞ்சம் மயங்குதடி அம்மா கோதே என்ன உன் மேன்மையடி! ஆழ்வாரின் ஆசை மகள் ஆண்டாள் நீயே! அச்சுதனின் ஆசை நெஞ்சில் ஆண்டாள் நீயே! அரங்கனை வசம் கொண்ட ஆண்டாள் நீயே! அரங்கனை வசம் கொண்ட ஆண்டாள் நீயே! அடியவர் எமக்கபயம் ஆண்டாள் நீயே! கோதே என்ன உன் மேன்மையடி! உன்னை காண்பவர் நெஞ்சம் மயங்குதடி அம்மா கோதே என்ன உன் மேன்மையடி! தாயே என்றுன்னை வந்து சரணடைந்தாலே வாயே நீ என்றெமக்கு இரங்கிடு வாயே! நேயம் என்னும் கண்கள் கொண்டு அளப்பாய் நீயே! நேயம் என்னும் கண்கள் கொண்டு அளப்பாய் நீயே! எங்களின் உளம் ஆடும் நித்திலமணியே! கோதே என்ன உன் மேன்மையடி! உன்னை காண்பவர் நெஞ்சம் மயங்குதடி அம்மா கோதே என்ன உன் மேன்மையடி! பக்தியைச் சொல்லும் உன் திருப்பாவை! பரமனை காட்டும் உன் திருப்பாவை! முக்திக்கு வழி உன் திருப்பாவை! மாமருந்தாம் உன் திருப்பாவை! கோதை பதம் எம் கோதை பதம்! கலியை கண்டினி ஏது பயம்! கோதை பதம் எம் கோதை பதம்! கோதையை அண்டிட எதுவும் ஜெயம்! கோதே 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 என்ன உன் மேன்மையடி! உன்னை காண்பவர் நெஞ்சம் மயங்குதடி அம்மா கோதே என்ன உன் மேன்மையடி!